இந்த படம் அப்படிங்கிறது இது வந்து பொது சொத்து அல்ல.
பொது சொத்து அல்லவா?
இது பொது சொத்து அல்ல.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா இதோட ப்ரொடியூசர் தனி மனிதன்.
சென்சார் பண்ணப்பட்ட படம் வந்து யாரோடது?
அப்படி இல்லை. இங்க பாருங்க, நீங்க ஒரே ஒரு எக்ஸாம்பிள்.
பொதுமக்களுக்கு தானே வருதுங்க. ஒரு தியேட்டர்ல ஸ்கிரீன் பண்ணதில்ல, ஒரு சென்சார் பண்ணி வர்ற படம் அப்படிங்கிறது இது வருமானம் இல்லைங்க, இது விமர்சனம் தான்.
இல்ல, பொதுமக்கள் பார்க்கறதுக்கு வருதே ஒழிய ரிவ்யூவருக்கு வரல, உங்க வருமானத்துக்கு வரல.
இது என்னது, ஏன் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோட பேசுறீங்க?
நீங்கள் சினிமா எதுக்கு எடுக்கிறீங்க?
நாங்க சினிமா வந்து சம்பாதித்து எடுக்கிறோம்.
அதே தான் நாங்களும் பண்றோம்.
அதே தான் அதுவும்.
இல்ல, அது நான் சம்பாதிக்கிறதுக்கு வந்து அவங்கள விமர்சனம் பண்ணி அவங்கள ஹர்ட் பண்ணி பண்றது இல்லை.
எனக்கு என்ன புரியலனா,
அதாவது இது வியாபாரம்.
சரி நான் அடுத்த கேள்விக்கு வரேன். நீங்கள் என்னவா இருக்கீங்க?
நான் வந்து டைரக்டர், ப்ரொடியூசர்.
சரி, நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். சினிமாவில் நீங்கள் எவ்வளவோ அரசியல்வாதிகளை விமர்சிச்சிருக்கீங்க, சரியா?
ஆமாம்
அவ்வளோ போலீஸ்காரர்களை மோசமானவர்களாக காட்டியிருக்கீங்க, சரியா? இது மாதிரி ரிவ்யூ பண்ணுறவங்கள பேசுகிறீங்க, மீடியா நிகழ்ச்சிகளை கிண்டல் பண்ணுறீங்க, ரைட்டா?
ஆமாம்,
ஒரு பெண்ணை ரொம்ப கேவலமாக சித்தரித்த படங்கள்லாம் இருக்குது. நீங்கள் பலரை விமர்சிக்கிறீர்கள். நீங்கள் பலரை விமர்சிக்க உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்றால் உங்கள் படைப்பை விமர்சிக்க ஏன் இவர்களுக்கு உரிமை இல்லை? இவ்வளோதான் என் கேள்வி.
இது சரியான கேள்விதான். அவ்வளோதான், அவ்வளோதான்.
சரி.
சரியான கேள்விதான்.